السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி தற்பொழுது இங்கே நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே திருமறை குர்ஆனுடைய 56வது அத்தியாயம் சூரா அல் வாக்கியா இதனுடைய தமிழாக்கத்தை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்று கடைசி சில வசனங்களுடைய விளக்கத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். நேற்றைய தினம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த திருமறை குர்ஆனை குறித்து பேசிவிட்டு, இது அகிலத்தாரின் இறைவனாகிய அல்லாஹ்வால் அனுப்பப்பட்டது, அருளப்பட்டது என்று சொல்லிவிட்டு, அதிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு முக்கியமான செய்தியை சொல்லி காட்டுகின்றான். இந்த விஷயத்தில் நீங்கள் அலட்சியமாக இருப்பீர்கள், இது மகத்தான சத்தியமாச்சே, இதில் நீங்கள் அலட்சியமாக இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேள்வி கேட்கிறான். அடுத்தது நமக்கு வழங்கப்பட்ட அருட்கொடை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். உங்களுக்கு நாம் அருட்கொடைகளை வழங்கியிருக்கிறோம், அதற்கு நன்றியாக இதை பொய் என கூறுகிறீர்களே, இதுதான் நன்றி, இதன் மூலமாக தான் நன்றி செலுத்துகிறீர்களா என்று அல்லாஹ் இப்படி கேட்கிறான். உங்களுக்கு வழங்கப்பட்ட அருட்கொடைகளுக்கு நீங்கள் பொய் என கூறுவதையே ஈடாக ஆக்கிறீர்களா? நீங்க பொய் சொல்றீங்க, அதை நாம உங்களுக்கு வழங்கிய அருட்கொடைக்கு ஈடாக ஆக்கிறீர்களா என்று இப்படி அல்லாஹ் கேள்வி கேட்டுட்டு அடுத்தது அல்லாஹ் பேசுறான். மௌத்தை பத்தி அல்லாஹ் பேசுறான், மரணத்தை பத்தி அல்லாஹ் பேசுகிறான். என்ன சொல்றான் அல்லாஹ்? 83வது வசனம், ஃபலௌலா இதா பலகத்தில் ஹுல்கூம் வ அன்தும் ஹீன இதின் தந்துரூன். உயிர் தொண்டை குழியை அடையும் போது, ஒரு மனிதனுடைய அஜல் முடியும் போது அவனுடைய உயிர் என்ன செய்யும்? தொண்டை குழியை அடையும். அப்ப அல்லாஹ் கேட்கிறான், உங்களால் முடிந்தால் அதை மீட்டு கொண்டு வந்திருக்கலாமே, நீங்களோ அந்த நேரத்தில் வெறுமனே பார்த்து கொண்டிருப்பீர்கள். உயிர் தொண்டைக்குழி அடையும் பொழுது நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அதை முடிஞ்சா திருப்பி கொண்டு வந்திருக்கலாம். ஆனா நீங்க என்ன செய்றீங்க, பக்கத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க.
சொல்லிட்டு அல்லாஹ் பேசுகிறான், வ நஹ்னு அக்ரபு இலைஹி மின்கும் வலாக்கின் லா துப்சிரூன். உங்களை விட நாமோ அவனுக்கு மிக சமீபமாக இருப்போங்க அல்லாஹ். அதாவது பக்கத்துல எல்லாம் சூழ்ந்து இருப்பீங்க, சக்கராத்துடைய ஹால் அஜல் முடிய போது அந்த நேரத்துல நீங்க நினைச்சா அதை கொண்டு வந்திருக்கலாம், ஆனா முடியல நினைக்கிறீங்க, ஆனா ஒரு காலம் உயிரை மீட்டு கொண்டு வர முடியாது. உங்களை விட நாம் என்ன செய்றோம், அவனுக்கு சமீபமா இருக்கிறோம். அல்லாஹ் சொல்றான், நாமே உங்களை விட அவனுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறோம், எனினும் நீங்கள் பார்க்க முடியாது. ஃபலௌலா இன் குன்தும் கைர மதீனீன் தர்ஜிஊனஹா இன் குன்தும் சாதிகீன். நீங்கள் கூலி கொடுக்கப்பட மாட்டீர்கள் என்றிருக்குமானால், நீங்கள் கூலி கொடுக்கப்பட மாட்டீர்கள் என்றிருக்குமானால், நீங்கள் உண்மையாளர்களாக இருப்பின் அந்த உயிரை நீங்கள் மீட்டிருக்கலாமே. எவ்வளவோ பேசுற, என்னென்னலாமோ பேசுற, எது எதெல்லாமோ சாதிச்சு காட்டுற, நீ அந்த உயிரை வந்து உன்னால் மீட்ட முடியுமா, மௌத்தை ஜெயிக்க முடியுமா என்று அல்லாஹ் நினைக்கிறான், இதுல கேட்கிறான். அடுத்தது அல்லாஹ் பேசுறான், அம்மா இன்கான மினல் முகர்ரபீன் ஃபரௌஹுன் வ ரைஹானும் மின் வ ஜன்னத்துன் நஈம். அவர் அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்களில் இருந்தால் நிம்மதியும் அருளும் இன்பம் நிறைந்த சொர்க்கமும் உண்டு. இந்த மௌத்தா போயிருக்கிறாரா இல்லையா, இவர் உலகத்துல வாழும் பொழுது அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவராக இருந்தால், எங்க முதல்ல சொன்னானே முந்தியோர் மூணு சாரார், ஒன்னு வலது சாரார், இடது சாரார், இன்னொன்னு முந்தியோர். இந்த முந்தியோர் யாரு? அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அவர் அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவராக இருந்தா அவருக்கு என்ன கிடைக்கும்? இந்த உயிர் அவருக்கு போனதுக்கு பிறகு அவர் நிம்மதியோடு இருப்பாரு, அவருக்கு அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும், அவருக்கு இன்பம் நிறைந்த சொர்க்கமும் உண்டு என்று அல்லாஹ் சொல்றான். அடுத்து அல்லாஹ் பேசுறான், ஓ அம்மா இன்கான மின் அஸ்ஹாபில் யமீன் ஃபஸலாமுல் லக மின் அஸ்ஹாபில் யமீன். அவர் வலப்புறத்தில் உள்ளவராக இருந்தால், அடுத்தது அல்லாஹ் பேசுறான், ஒருவேளை அவர் முந்தியோர்ல இல்ல, ரொம்ப நெருக்கமானவரா இல்ல, கொஞ்சம் அமல்கள் செய்யறாரு, அப்படி இருந்தா அவர் யாரு? வலப்புறத்துல உள்ளவர். அவர் வலப்புறத்தாரில் உள்ளவராக இருந்தால் வலப்புறத்தாரில் உள்ள உமக்கு அமைதி உண்டாகட்டும் என்று கூறப்படும். மூத்தா போகும் பொழுது அமைதி உண்டாகட்டும் சொல்லப்படுமா, சலாம் சொல்லப்படுமா. எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க அன்புக்குரியவர்களே. இதைத்தான் ரசூலுல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லி காட்டுறாங்க. அதாவது வானவர் மலக்குல் மௌத்து, ஒரு மனிதனுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய அவருக்கென்று பிரத்யோகமாக நியமனம் செய்யப்பட்ட மலக்குல் மௌத்து தான் என்ன செய்வாரு? உயிரை கைப்பற்றுவார். அந்த மலக்குல் மௌத்து தனியா வர மாட்டாரு, அவர் படை சூழத்தான் வருவாங்க, நிறைய மலக்குமாரோட வருவாங்க, வந்து கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் இருப்பாங்க. இதான் அவனுடைய அஜல் முடியக்கூடிய நேரம்.
எல்லாம் சுத்தி நிப்பாங்க. பேச்சுவார்த்தை எங்கதான் இருக்கும்? மலக்குல் மௌத்துக்கும் மௌத்தா போயிருக்கிறாரு அவருக்கும் தான் இருக்கும். பக்கத்துல எல்லாம் நிப்பாங்க. எப்ப யாரோ வந்திருக்க மாதிரி தெரியுது, புதுசா இவங்களை பாக்குறேன், நீ எங்களை காப்பாத்தலாமேன்னு சொல்ல முடியுமா? அன்றோடு முடிகிறது உலக தொடர்பு. மலக்குல் மௌத் வந்து உட்கார்ந்துட்டாங்கன்னு சொன்னா முடிஞ்சது, அவனுடைய அத்தியாயம் க்ளோஸ் ஆக போகுது. பேச்சுவார்த்தை அங்கதான். அவன் ஒருவேளை வலப்புறத்தாரா இருந்தா, அந்த அடியான் முந்தியோர்களில் உள்ளவனாக இருந்தா அவனுக்கு சுப செய்தி சொல்லப்படும். அந்த நேரத்துல மலக்குல் மௌத்து சொல்வாரு, உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும். சுப்ஹானல்லாஹ். இந்த வரவேற்பை தாங்க நம்ம எதிர்பார்க்கணும், இந்த சலாத்தை எதிர்பார்க்கணும். அவங்க சொல்லுவாங்களா, அல்லாஹ்வுடைய திருப்திக்கு ஆளான ஆத்மாவே, அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாகாத ஆத்மாவே, உன்னுடைய உயிரை நீ வெளியேடு என்று சொல்லுவாங்களாம். அப்ப அது வெளியே வரும். அதை ரசூலுல்லாஹ் ஒரு உபமானமா சொல்லி காட்டுறாங்க. ரொம்ப இலகுவாக, அதுவே வேதனை தான். ஆனா மூமின்களுடைய உயிரை கைப்பற்றும் பொழுது நபிகளார் சொல்லுகிறார்கள், ஒரு தோல் துருத்தியில தண்ணி இருக்குது, அது ஓப்பனா இருக்கு, அதை கவிழ்த்தா எப்படி இலகுவாக தண்ணீர் வெளியே வருமோ அது மாதிரி ஒரு மூமினுடைய உடலில் இருந்து உயிர் பிரித்தெடுக்கப்படும். இதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவர் வலப்புறத்தாரா இருந்தா அவருக்கு அமைதி உண்டாகட்டும் என்று கூறப்படும். அல்லது மூணு இதையும் அல்லாஹ் சொல்றான் பாருங்க. ஒன்னே முந்தியோர் அல்லாஹ் சொல்லிட்டான், முந்தியோர் லிஸ்ட்ல அவர் இருந்தா அவருக்கு இன்பம் நிறைந்த சொர்க்கம் உண்டு. வலப்புறத்தார் இருந்தா அந்த நேரத்துல சலாம் சொல்லப்படும். ஒருவேளை ஓ அம்மா இன்கான மினல் முகத்திபீன் அல்லாலீன் ஃபனுசுலும் மின் ஹமீமின் வ தஸ்ரியத்து ஜஹீம், அவர் வழிகட்டி பொய்யென கூறுவோரில் உள்ளவராக இருந்தால் இடதுபுறத்தார். இடதுபுறத்தார் யாரு? நரகத்துக்குரியவங்க. ஒருவேளை அந்த சாராராக இருந்தா, பொய் என்ன சொல்லி வழிகட்டி தீமை புரிந்தவர்களில் உள்ளவனாக இருந்தால் அவனுக்கு என்ன இருக்குது? கொதி நீர் விருந்தும் நரகத்தில் கருகுவதும் உண்டு. அவனுக்கு விருந்தா என்ன கொடுக்கப்படும்? கொதிக்கிற நீர் தான் கொடுக்கப்படும். அதோடு மட்டுமில்லாம அவனுடைய உடல் நரகத்தில் கருகும். இப்படித்தான் இவர்களுடைய உயிர்கள் கைப்பற்றப்படும் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அடுத்து அல்லாஹ் பேசாம பாருங்க, இன்னஹாதா லஹுவ ஹக்குல் யகீன், இதுவே உறுதியான உண்மையாகும். அடிக்கிறான் ஒரே அடி, இதுக்கு மேல வேற உண்மை கிடையாது. இதுதான் என்னது? ஹக்குல் யக்கீன், உறுதியான உண்மை என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுறான். கடைசி வசனம், ஃபஸப்பிஹ் பிஸ்மி ரப்பிக்கல் அலீம், எனவே மகத்துவமிக்க உமது இறைவனின் பெயரை போற்றுவீராக. ஏற்கனவே இந்த வசனம் வந்துச்சு, இதுக்கு சில வசனங்களுக்கு முன்னாடி இந்த வசனம் வந்துச்சு. அல்லாஹ் கடைசியா முடிக்க என்ன செய்யறான்?
மகத்துவமிக்க உமது இறைவனின் பெயரை நீங்கள் போற்றுவீராக என்று அல்லாஹ் வந்து என்ன செய்யறான்? அல்லாஹ்வை வந்து போற்ற வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டான். இதற்கு நபிகளார் நிறைய விளக்கங்கள் சொல்றாங்க. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் மிக தூயவன் என்று அல்லாஹ் என்ன செய்யுங்க, தூய்மைப்படுத்துங்கள். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு என்று அவனை போற்றுங்கள், அவனை புகழுங்கள். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று அவனை பெருமைப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யறான்? போற்றுங்கள்னா அதான் அர்த்தம். சுபஹானல்லாஹ் ஒபிஹம்தின்னு சொல்லலாம், அல்லது சுபஹானல்லாஹ் ஒபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் சொல்லலாம். எல்லாமே அல்லாஹ்வை போற்றக்கூடிய, புகழக்கூடிய, துதிக்கக்கூடிய வாசகங்கள். தொழுகையில கூட அதான் நாங்க செய்யறோம். ஒவ்வொரு ருக்குலையும் ஒவ்வொரு சுஜூதை என்ன செய்யறோம்? சுபஹான ரப்பியல் அலீம், மகத்துவம் மிக்க என் இறைவன் தூயவன். சுபஹான ரப்பியல் ஆலா, உயர்ந்தோனாகிய என் இறைவன் தூயவன். இந்த வார்த்தை, இந்த வசனத்தை என்னது? இதான் அர்த்தம். அல்லாஹ்வை போற்றுங்கள், அல்லாஹ்வை புகழுங்கள். எப்படிப்பட்ட அல்லாஹ்? மகத்துவமிக்க அல்லாஹ். அதுதான் நாம் என்ன செய்யறோம்? தொழுகையில, தொழுகைக்கு உள்ள, தொழுகைக்கு வெளியில அதிகமாக அல்லாஹ்வை நாம் போற்றிக் கொண்டிருக்கிறோமே, அந்த விஷயத்துக்கு இந்த வசனம்தான் ஒரு தூண்டுதலாக இருக்குது என்பதை நாம் விளங்கிக் கொண்டு, அன்புக்குரிய சகோதரர்களே, வாக்கியா சூறாவில ஏறத்தாழ 96 வசனங்கள் இருக்கின்றன. எல்லாமே சின்ன சின்ன வசனம் தான், ஆனா எல்லாமே பெரிய பெரிய விளக்கத்தை சொல்லக்கூடிய வசனங்களா இருக்கிறது. இதை உணர்ந்து செயல்படக்கூடிய நன்மக்களா இருப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அன்பையும் அவனுடைய மகத்தான கருணையையும் அவன் நல்லடியார்களுக்காக தயார் செய்து வைத்திருக்கின்ற சொர்க்க சோலைகளையும் பெறக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிவானாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக, திருமறை குர்ஆனோடு அதிகமான தொடர்புல நாம் இருக்கும் பொழுது ஒரு காலம் வழிகட்டு போக மாட்டோம் என்பதை உணர்ந்து செயல்படக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.